Variyar சாமி திருக்கல்யாணத்துக்கு பேச போறாரு. 6 நாள் சினிமா ஓட்டிட்டாங்க. சாமி 7வது நாள் பேச போறாரு. தலைப்பு வேலுண்டு வினையில்லை. சாமி போனோன்னு ஆரம்பிக்கிறாரு. அப்படி போட்டிருப்பாரு ஒரு துண்டு, சின்ன சின்ன புஸ்தகம், கையில் சில்லற காசாக வச்சிருப்பார். பாடும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் ஒன்றும் தா வானாகி மண்ணாகி வடியாகி ஒடியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் என்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரே என் சொல்லி வாழ்த்துவேனே. முருகனுடைய அப்பா பேரு சிவன். அவன் திருவிளையாடல்ல அப்படின்னு நிறுத்திட்டு டக்குன்னு ஒரு பையனை கூப்பிடுவார். திருவிளையாடல்ல முருகனுக்கு அப்பாவா பேர் என்ன தெரியுமா அப்படிம்பாரு. உடனே 3 பையன் எந்திரிப்பான். சாமி என்ன கேள்வி கேட்டேன்னா, திருவிளையாடல் புராணத்தில் முருகனுக்கு அப்பா பேர் என்னன்னு தெரியுமான்னு கேட்பார். இவன் முதல் நாள் சினிமா பார்த்துருப்பான். முருகனா வந்தது சிவகுமார், சிவனா வந்தது சிவாஜி. பையன் வேகமாக எந்திரிச்சு, சாமி திருவிளையாடல் புராணத்தில் முருகன் அப்பா பேர் சிவாஜின்னு தான். கூட்டமே சிரிச்சிச்சு. அந்த பையனை கூப்பிட்டாரு. அந்த மாலையை தூக்கி அந்த புள்ள கழுத்தில் போட்டு, இவனுடைய அம்மா அப்பா இருந்தால் மேடைக்கு வாங்கன்னு பையிலேருந்து ஒரு 10 ரூபா பணத்தை எடுத்து கொடுப்பாரு. ஒரு கம்பராமாயண புஸ்தகம் கொடுப்பாரு, கந்தர் அனுபூதியை கொடுப்பாரு, கந்த சஷ்டி கவசத்தை கொடுத்துட்டு சொல்லுவார், மகாஜனங்களே, புள்ளன்னா இவனை மாதிரி தான் பெக்கணும். இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தந்த காந்தியை காந்தின்னு சொல்ல மாட்டோம், கௌரவ குறைச்சல்னு காந்தி ஜீம்போம். எல்லா செல்வத்தையும் நாட்டுக்கு கொடுத்த நேருவை நேருன்னு சொல்ல மாட்டோம், நேரு ஜீம்போம். அதுபோல் இவன் கடவுள் முருகனுடைய அப்பா சிவாவை சிவான்னு சொன்னால் கௌரவ குறைச்சல்னு சிவாஜின்னு சொன்னான். இந்த புடுறான் பாரு. இதை விட ஒரு நகைச்சுவையோடு யாராலையும் சொல்ல முடியும்னா அவ்வளவு எளிமையாக சொல்லி கொடுப்பாரு. அந்த